Hi friends, welcome back our channel. ஒரு முக்கியமான விஷயங்க, பேரளம் காரைக்கால் ரயில் பாதை கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் உள்ளது. வரும் வாரத்தில் எண்ணெய் ஒர்க் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது முடிந்த பிறகு சிஆர்எஸ் நடக்க உள்ளது. சிஆர்எஸ் முடிந்த பிறகு ஃபஸ்ட்டு குட்ஸு ரயில்கள் இயக்குவார்கள். அதன் பிறகு படிப்படியாக பயணிகள் ரயில் போக்குவரத்தும் உண்டு. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணுன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ரயில்கள் ப்ரொப்போசலுக்கு ரயில்வே போர்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த பாதை திறந்த பின் இந்த ரயில்கள் பேரளம், அம்பகரத்தூர், காரைக்கால் வழியாக செல்லும். அது என்ன ரயில்னு பார்த்தீங்கன்னா, மும்பை எல்டியிலிருந்து காரைக்கால் போகிற ரயில் வேளாங்கண்ணிக்கு நீட்டிக்கப்படும். ரெண்டாவது தாம்பரம் காரைக்கால் ரயில் வேளாங்கண்ணிக்கு நீட்டிக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி பெங்களூர் காரைக்கால் ரயிலும் பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இன்னும் சில ரயில்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வேளாங்கண்ணி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரொப்போசலில் ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து இந்த பாதையை குட்ஸ் போக்குவரத்து இது அதானிக்காக போடப்பட்டது, அதனால் பயணிகள் போக்குவரத்துலாம் இருக்காது அப்படின்னு சொன்னவங்களுக்கான இந்த பதிவை நான் உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த காணொலியை நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதனால் அதாவது எல்லா ஊர்களுக்கும் ரயில் தேவையாக இருக்குது. நம்ம வந்து அதெல்லாம் நம்ம தப்பு சொல்ல போகிறது கிடையாது. இப்போது காலத்தின் கட்டாயமாக இந்த வழியில் திருப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எங்கள் ஊருக்கு தான் வண்டி வேணும், எங்கள் ஊர்லேருந்து வண்டி தாண்டக்கூடாதுன்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. அதுதான் எதிர்வினையாக நம்மளுக்கே வந்து விடும். இதுதான் நம்ம ஒரு இது. ரயில் போக்குவரத்து எல்லா ஊருக்கும் அது பயன்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் ஒரு ரயில் கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் விட்டுவிட்டு எங்கள் ஊர்லேருந்து தான் வண்டி கிளம்பணும், எங்கள் ஊர்லேருந்து வண்டி தாண்டக்கூடாது அப்படின்னு என்றைக்குமே ரயிலை சொல்லக்கூடாது. அதனால் எல்லா ஊருக்கும் அது பயன்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். ஆனால் இப்போது அந்த ஒரு சில பேர் மட்டும் அந்த அவங்க ஊர்லேருந்து வண்டி கிளம்பணும், எங்கள் ஊர்லேருந்து வண்டி தாண்டக்கூடாதுன்னு நினைப்பவர்களுக்கு என்றைக்குமே யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டார்கள். அதே மூலம் இந்த பதிவு மூலியமாக நான் சொல்லுகிறேன். அதனால் பேரளம் காரைக்கால் பாதை திறந்த பின் மூன்று ரயில்களும் இந்த வழியாக தான் திருப்பி விடப்படுகிறது. அம்பகரத்தூர் வழியாக தான் செல்லும். ஸோ அது என்ன ரயில்னு பார்த்தீங்கன்னா, மும்பை எல்டிலிருந்து காரைக்கால் போகிற ரயில் வேளாங்கண்ணிக்கு நீட்டிக்கப்படும். அதே போல் தாம்பரம் காரைக்கால் ரயில் வேளாங்கண்ணிக்கு நீட்டிக்கப்படும். அதே போல் எஸ்எம்டி பெங்களூர் காரைக்கால் போகிற ரயிலும் வேளாங்கண்ணிக்கு நீட்டிக்கப்படும். இதெல்லாம் ப்ரொப்ப ப்ரொப்போசலுக்கு அனுப்பிச்சாச்சு, ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அனுப்பிச்சாச்சு. இந்த பாதை முடிந்த பிறகு, சிஆர்எஸ் முடிந்த பிறகு ரயில்கள் இந்த வழியாக திருப்பி விடப்படும். இன்னும் கூடுதல் ரயில் சேவையும் உண்டு. ஸோ அது மூலியமாக இந்த மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோம் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.